ஹலோ, நான் உங்கள் வால்நோக்கம் மீனவன். முந்தல் ஏல கடைக்கு வந்தப்போ ஒரு பெரியவர் வந்து மீனை கொண்டு வந்து வச்சாப்புல. பக்கத்தில் இப்போ என்ன மீன் பார்த்தா அது வந்து கடவுரால் மீனுங்க. அந்த மீனை வந்து இப்போ வந்து ஏலத்தில் போடுறதுக்காண்டி நாங்கள் கொண்டு வந்து வச்சுருக்கோம் அப்படின்றாப்புல அவங்க. இப்போ வாங்க அந்த மீனை ஏலத்தில் போடுறோம், அது எவ்வளோ போகுதுன்னு பார்க்கலாம். ஆனால் அந்த மீன் வந்து தூண்டில் பிடிச்ச மீனாக. இந்த மீன் வஞ்சிரம் அளவுக்குலாம் டேஸ்ட் இருக்காது, கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்கும். நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் இந்த மீன் எப்படி இருக்குன்ட்டு. நான் சாப்பிட்ருக்கேன், இது கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்கும், வஞ்சிர மீன் அளவுக்கு இருக்காது. இப்போ வாங்க அந்த மீனை ஏலத்தில் போட்டாச்சு, எவ்வளோ போகுதுன்னு பார்க்கலாம்.
கேளியா கடவுரால், கேளியா குட்டி கடவுரால் கேளியா. ஒரு ரேட்டை வைக்கி.
1000,
1000, 1500, 550, 2000, 2050, 3000, 3010, 20, 30, 40, 50, 60, 70, 80, 90, 3090, 100, 110, 200, 210, 300, 310, 400, 410, 500, 510, 600, 610, 700, 710, 800, 3800.
1500, 550, 50,
கேள்வி இருக்கா? 3800 குட்டி.
3800 ரூபாய்க்கு நம்ம குட்டியாக இருந்து எடுத்துருக்காப்புல இந்த மீனை. 3800 ரூபாய்க்கு மீன் ஒர்த்தா இல்லையான்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
500, 500 கேள்வி இருக்கா? 500.
ஏங்க அவர் முடிஞ்சு வந்த குடும்ப கட்டுப்பாடு இருக்காரு.
200 கேள்வி இருக்கா? 210, 20, 30, 40, 50, 60, 80, 90, 300, 310, 310.
மூணு பேரும்.
என்ன?
310. 300.
200 வைங்க.
1200, 1200.
300 சொன்னீங்களா?
300 அடிச்சிடவா? 1300, 310, 400, 410, 1410, 20, 30, 40, 50, 60, 70, 80, 90, 1490.
400,
கேள்வி இருக்கா? 1490. கொண்டாயா, கொண்டாயா. 500, 510, 20, 30, 40, 50, 60, 570, 80, 600, 610, 610, 610. கேள்வி இருக்கா?
வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் சப்போர்ட் பண்ணுங்கள்.